ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான அழகிய தனி வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இது வந்து ஒரு 4 வருஷம் ஓல்டு தாங்க. 750 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் 1900 square feet building, 3 bedroom, north ஃபேசிங்கில் அமைஞ்சிருக்குங்க. பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான லொக்கேஷன் தாங்க. கோவூர் ஈபிலேருந்து ரொம்ப நியர்பைல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 85 lakhs வருங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. வாங்க உள்ள போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நல்ல எலிவேஷன், நல்ல ஒரு அழகான கிராண்டியரான எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக வந்து பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து உங்களுக்கு வந்து பைக் பார்க்கிங், கார் பார்க்கிங் தனியாகவே ஒரு கேட் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டியூப் ராட்ல உங்களுக்கு வந்து கேட் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராகவும் அழகாகவும் இருக்கு பாருங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸ். வாங்க உள்ள போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்த்துடலாம். நல்ல ஃப்ரண்டேஜ் வந்து நல்ல ஒரு பெரிய ஃப்ரண்டேஜ் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மெயின் ரோடு தாங்க. உங்களுக்கு வந்து கோவூர் ஈபிலேருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல சைட் அமைஞ்சிருக்கு. இந்த சைடில் வந்து உங்களுக்கு வந்து மெயின் கேட்டு. இந்த சைடில் பாருங்க கார் பார்க்கிங், நல்ல ஒரு இனோவா டைப் கார் கூட நீங்கள் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தாங்க. அந்த சைடில் செட் பேக் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா நார்த்தை பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு அழகான ஒரு உங்களுக்கு வந்து டீ குட்ல டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கு பாருங்க இந்த ஹாலு. ஹால் வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. டிவி யூனிட் இங்கே வச்சுக்கலாம், நீங்கள் இங்கே சோஃபா போட்டுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நல்ல அழகான ஒரு ஹால் தாங்க பண்ணியிருக்காங்க. இப்போ பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாக இருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஒரு ஃபால் சீலிங் பண்ண மாதிரி பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பெட்ரூம், கீழே இருக்கவங்களுக்கு பெரியவங்களுக்கான ஃபர்ஸ்ட் பெட்ரூம். அதுவும் நல்ல ஒரு டீ குட் டோரு, நல்ல ஒரு சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. டபுள் கலர் ஷேட்ல இந்த பெட்ரூம் வந்து இருக்குங்க. ஒரு 10க்கு 12 சைஸ்ல நல்ல ஒரு அழகான ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. வுட்ல பண்ணியிருக்காங்க, டீக்ல. உங்களுக்கு வந்து சில செட் பேக் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அட்டாச் டாய்லெட் வந்து 6க்கு 5 சைஸ்ல இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங். உங்களுக்கு வந்து டாய்லெட் பாக்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ப்ரொவிஷன் இதில் அழகாகவே கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து நல்ல ஒரு டீசன்ட் சைஸில் உங்களுக்கு வந்து ஒரு 8க்கு ஒரு 13 சைஸில் நல்ல ஒரு சூப்பரான ஒரு கவுண்டர் டாப் பண்ணியிருக்காங்க. வுட்ல வந்து விண்டோ கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க 2 பெட்ரூம் பார்த்துலாம். அதுக்கு முன்னாடி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து படிக்கட்டு கீழே ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. பிவிசி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்து உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் கிளாஸெட்டு போட்டு கொடுத்துருவாங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் அழகாகவே பண்ணி கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு ஸ்டெப்ஸ் வந்து நல்லா அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. சைடில் எஸ்எஸ்ல ரெயிலிங்கும் நல்லா வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடிக்கு வந்தீங்கன்னா மாடியில் 2 பெட்ரூம் பார்க்கலாம். மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து வாஷிங் மிஷின் நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ஒரு ப்ரொவிஷன் இருக்குங்க. இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோர் அழகான ஒரு ஃப்ரெஷ் டோர் தான். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான டபுள் கலர் ஷேடில் 2 ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆத்துமண்ணில் கட்டின வீடு தாங்க. நல்ல ஒரு குவாலிட்டியாகவும் கன்ஸ்ட்ரக்ஷனில் பாருங்க, எங்கேயும் வந்து உங்களுக்கு வந்து கிராக்கே இல்லை, அந்த அளவுக்கு அழகாகவே பண்ணியிருக்காங்க. பெரிய ஜன்னல் உங்களுக்கு வந்து இதில் ஒரு அட்டாச் டாய்லெட், பிவிசி டோர் போட்டு உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் கிளாஸர் ஃபிட்டிங் எல்லாமே வந்து பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க இருக்குது. இப்போ பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவே இருக்குங்க. வாங்க இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதோட ஒரு அழகான ஃபர்ஸ்ட் டோர் தான். எவ்வளோ பெரிய பெட்ரூம் பாருங்க, நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து ஒரு 10க்கு ஒரு 18 19ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குங்க. இதுலேயும் ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. இதோட டோரும் வந்து பார்த்தீங்கன்னா பிவிசி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. ரெஸ்ட் ரூமு இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 8க்கு ஒரு 11ன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. வேணுன்றவங்க உடனே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். ஒரு பஸ் போகிற மெயின் ரோடு மேலேயே இந்த சைட்டாக அமைஞ்சிருக்குங்க. இது வந்து பால்கனி எவ்வளோ நீட்டாகவும் லென்த்தியாகவும் இருக்குது பாருங்கள். பால்கனி ஒரு 3க்கு 25ன்ற சைஸில் இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, சி, பாய்.